ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். சாப்பாட்டுக்கு சிம்பிளாக குயிக்காக சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து பாசிப்பருப்பை நான் கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் அதில் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு போட வேண்டாம். உப்பு நம்ம பருப்பு வெந்தோடனே போட்டுக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் வச்சுட்டு லேசாக மூடி வைங்க. ரொம்ப ஃபுல்லாக மூடாதீங்க, ஏன்னா பொங்கி ஊற்றிடும். பாருங்கள், கொஞ்சம் கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு கொதி வந்தோடனே இப்போ கொஞ்சம் மறுபடியும் கம்மியாக மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சுருவோம். அப்படி சிம்மில் வச்சிட்டிங்கன்னா நல்லா மலர்ந்துடும். நல்லா பருப்பு வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் கடைஞ்சி விடணுன்னா கடைஞ்சி விட்டுக்கோங்க. நான் இட்லி சாம்பாருக்கு தான் கடைவேன், சாப்பாட்டுக்கு நான் கடைய மாட்டேன். இந்த தண்ணி வந்து சுடு தண்ணியாக நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம இதை தண்ணி ஊற்றினோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறது என்னென்னா கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, இவ்வளோ தான் தாளிக்கணும். நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. வரமிளகா நான் போட மாட்டேன். இட்லி தோசைக்கு வைக்கிற சாம்பாரில் தான் நான் வரமிளகா போடுவேன். அந்த சாம்பார் சாப்பாட்டுக்கு ஊற்றிக்கிற சாம்பாரில் நான் போட மாட்டேன். ஆனால் இந்த சாம்பார் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.